அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உலக அமைதி சாத்தியமா அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ யாராக இருந்தாலும் உலக அமைதி, உலக அமைதி, உலக அமைதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உலகம் அமைதி அடையுமா அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்போ உலக நாடுகளில் ஐநா சபையெல்லாம் உலக அமைதி, உலக அமைதின்னு நிறையா ஆன்மீக குருக்கள் வந்து பேசுகிறாங்க. அவங்க பேசினால் அது நடக்குமா, அது சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இந்த முழக்கம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. நிறைய குருமார்கள் இந்த உலக அமைதி, உலக அமைதி அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் யாகம் கூட வளர்க்குறது உண்டு. உலக அமைதி, உலக அமைதிக்காக யாகம் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி யாகம் வளர்ப்பதனாலும் நாம் பேசிக்கொண்டு இருப்பதனாலும் இந்த உலகம் அமைதி அடைந்து விடுமா அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோன்னா அது சாத்தியமா அப்படின்னா அது சாத்தியமே இல்லாத ஒன்று. வேண்டுமென்றால் பல காலம் கழித்து உலகம் அமைதியடைவதற்கான வாய்ப்பு இருக்கானா அப்பயுமே அங்கே வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குமே தவிர அங்கே வந்து சாத்தியக்கூறு என்பது மிகவும் குறைவாக இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ அமைதி என்பது ரெண்டு விதமாக நம்ம பிரிச்சுப்போம். உலக அமைதி, அதுக்கு அடுத்தது ஒரு தனி மனிதனோட அமைதி. ஒரு தனி மனிதன் அமைதியாக இருந்துவிட முடிகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியல. ஒரு தனி மனிதனை அமைதியாக இருக்க முடியல. என்ன காரணம் அப்படின்னா, மனம் இருக்கிற வரைக்கும், எண்ணம் இருக்கிற வரைக்கும், ஆசை இருக்கிற வரைக்கும், இந்த மோகம் இருக்கிற வரைக்கும், இந்த விருப்பு வெறுப்பு இருக்கிற வரைக்கும் அமைதி அடையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனி மனிதன் அமைதி அடைவானா, மனம் அமைதி அடைந்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பயுமே அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். இப்படி கேள்விக்குறியாகவே இருக்குது. ஒரு குடும்பம் இருக்குது. ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருக்கிறார்களா? இல்லை. ஒரு திருமணம் ஆனதுக்கப்புறம் அப்பா பிள்ளை ஒத்துமையாக இருக்காங்களா? இல்லை. ஒரு குடும்பமே ஒற்றுமையாக இருக்க மாட்டேங்குது.
ஒரு கிராமம் ஒற்றுமையாக இருக்கா? ஒரு நகரம் ஒற்றுமையாக இருக்கா? எல்லாமே ஒற்றுமையாக வாழ்ந்துடுறாங்களா? ஒற்றுமைங்கிறதுனா என்ன அப்படின்னா, கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக வாழணும். அதாவது ஒரு தனி மனிதனுக்குள்ள சில சில சின்ன சின்ன முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஒற்றுமையாக இருக்கணும். அது எப்படி அப்படின்னா, பாரதி சொன்ன மாதிரி முப்பது கோடி முகமுடையார், ஆனால் மொய்புற ஒன்றுடையார் அப்படின்னு சொன்னார். அது அவரோட ஆசை. ஆனால் நம்ம அப்படி இருக்கோமா அப்படின்னா, எப்படி அப்படி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னா, அதெல்லாம் இல்லை. அப்படி அதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. இப்போ இந்த ஒரு நாட்டு மேலே ஒரு நாடு படையெடுத்து போகிறதும், நம்மளோட அந்த இராணுவம் அப்படிங்கிற அந்த இராணுவ படைத்தளங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்மளை பாதுகாப்பதும் நீண்ட காலமாக இருந்து கொண்டு தான் வருகிறது. இது ஒரு ஆய்வு சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பட இராணுவ படைக்கு செலவு பண்ணுற தொகை இருக்கு இல்லையா, அந்த செலவு பண்ணுற தொகையை நம்ம நாட்டில் இருக்கிற பஞ்சத்தெல்லாம் போக்கிடலாம். அந்த அளவுக்கு இந்த இராணுவத்துக்கு ஒவ்வொரு நாடும் செலவு பண்ணுது அப்படின்னு ஒரு குறிப்பு வருது, சொல்கிறாங்க, ஆய்வில் சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து இதையெல்லாம் சிந்திக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நேரம் இல்லாத தன்மையில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். உலகம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஒருத்தவனை ஒருத்தவனை எப்படி அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து பேரரசர், சிற்றரசர்கள் ஒருத்த ஒருத்தவங்க படையெடுத்து ஒரு நாட்டை ஒருத்தவங்க பிடிச்சிப்பாங்க. சின்ன சின்ன நம்ம இந்தியாக்குள்ளேயே சிற்றரசர்கள் அப்படிலாம் படையெடுத்து போய், இல்லை பேரரசர்கள் பேரரசர்கள் படையெடுத்து போய் அப்படி வந்து ஜெயிக்கிறது உண்டு. இப்போ பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா, ஒவ்வொரு தனிப்பெரும் நாடாக வந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம வந்து நம்மளோட இராணுவத்தை வச்சு நம்மளை பாதுகாத்துக்கிற அந்த விஷயங்கிறது இது வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் இந்த செலவினங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஒற்றுமை இல்லாத தன்மை. இந்த ஒற்றுமையாக எல்லாமே ஆயிட்டாங்கன்னா இந்த செலவுகள் எல்லாமே குறைஞ்சிடும். அப்படி செலவுகள் குறைஞ்சிருச்சுன்னா நாடே பஞ்சம் இல்லாமல் இருந்துடலாம் அப்படின்ற ஒரு கனவு யாருக்கு இருக்குன்னா, இந்த குருமார்களுக்கெல்லாம் இருக்குது. எல்லா மகான்களுக்கும் அது வந்து இருக்க தான் செய்யுது. சாதாரண ஆட்களுக்கும் அது இருக்க தான் செய்யுது. நான் வந்து நிம்மதியாக வாழ்வதும் ஒழுக்கமாக வாழ்வதும் எனக்கு தேவை என்பது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு தனி மனிதனும் இங்கே வந்து நிம்மதியாக இருந்துடுறானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நம்ம உடம்புக்குள்ளேயே நம்மள எண்ணங்கள், மனங்கள் இதுக்குள்ளாரையே பெரிய போராட்டம் நடக்குது. இந்த போராட்டத்தில் யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான் ஜெயிக்கிறாங்க, பாக்கி பாக்கி பேரெல்லாம் தோத்துடுறாங்க. அந்த ஒருத்தவங்க ரெண்டு பேர் ஜெயிக்கிறாங்களா, அவங்களாம் வந்து மகான்கள், சித்தர்கள். இவங்க மட்டுமே தான் இந்த மனதை வென்று அந்த பேராற்றலை அடையிறாங்க, அந்த பெருநிலையை அடையிறாங்க. பாக்கி எல்லாருமே மனதின் வழியாகவும் புத்தியின் வழியாகவும் அகங்காரத்தின் வழியாகவும் சென்று மாயையில் சிக்கி கொண்டு கடைசியில் வந்து சவமாயிடுறது தான் உண்மையாக இருக்குது. இப்போ இப்படி வந்து இந்த உலகம் அமைதி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எல்லாமே இங்கே பிரிஞ்சு இருக்குது. எல்லாமே பிரிக்கிறதுக்கான வேலை தான் இங்கே எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்க தவிர, இங்கே வந்து ஒன்றா ஒன்றாக சேர்வதற்கான வேலை நம்ம இந்தியாக்குள்ளேயே இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளாரையே இல்லை. இந்த தமிழ்நாட்டில் எவ்வளோ ட்ரஸ்ட்டு இருக்குது, ஆன்மீக ட்ரஸ்ட்டுகள் நிறையா இருக்குது, ஆன்மீக குருமார்கள்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாருமே எல்லா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த வேலைகளை ஒருமித்த கருத்தாக வைத்து ஒரே ஆசிரமமாக நிறுவி இவங்க வந்து ஒன்றாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா யாரும் ஒன்று சேர மாட்டாங்க. ஏன்னா கருத்து வேறுபாடு, யூகோ, உங்களுக்கு அங்கே வந்து முரண்பாடுகள் நிறைய இருக்கும். அப்போ இப்படி எல்லாமே பிரிஞ்சு இருக்கக்குள்ள இப்போ ஒவ்வொருத்தவனும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனும் ஒரு குடும்பத்தில் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேர் நாலு கட்சியில் இருக்கான். அப்போனா அந்த குடும்பத்தை பிரிப்பதற்கான ஒரு வழிமுறை தானே. இப்போ பாரதி சொன்ன மாதிரி எல்லாரும் கருத்து வேறுபாடு இருந்தாலும் எல்லாம் எல்லாமே மொய்புற ஒன்றாக ஆயிடுவாங்களா என்னன்னு அப்படிலாம் கிடையாது. அப்போ அவங்களுக்குள்ள பலவிதமான கருத்து வேறுபாடுகள், இந்த பிரித்து அடிக்கிற தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த உலகம் ஒன்றாய் சேருவதற்கான எந்த செயலையும் நம் நாடு செய்யவில்லை என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இது எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் தன்னோட சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு இது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கணும்.
அப்போ அவனுக்குள்ள உண்மையை பேசணும், கருணை இருக்கணும், தயவு இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், மற்றவங்களுக்கு உதவணுன்ற தன்மை இருக்கணும், விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது, அதிகமான கோபம் இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் ஒரு மனிதன் வாழ முடியுமா அப்படின்னால், இது சாத்தியமா அப்படின்னா அது மகான்களுக்கே சாத்தியம். திரும்பவும் அங்கே தான் நம்ம போகணும், சித்தர்களுக்கு சாத்தியம். அப்போ இங்கே ஒரு வேலை நடக்குது. என்ன வேலை நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு தனி மனிதனையும் மகானாக மாற்றக்கூடிய வேலை ஒன்று நடந்து கொண்டே இருக்குது. அந்த பெரும் பணியை யார் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சித்த வித்தியார்த்திகளும் சித்த வித்தை செய்பவர்களும் இந்த சித்த வித்தைக்கு தந்தையான இந்த சிவானந்த பரமஹம்சரும் இதை வந்து இந்த விதையை வந்து நிறைய தூவி விட்டுட்டு போயிருக்கார். முளைக்கிற மாதிரி தூவி விட்டுருக்காரு. முளைக்காததும் நிறையா இருக்குது, முளைக்கிறதும் ரொம்ப நிறையா இருக்குது. அப்போ இவர்கள் இந்த கூட்டம் அப்படிங்கிறது இது பெருத்துக்கிட்டே போகணும். பெருத்துக்கிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அந்த கொள்கையில் என்னென்ன சட்டத்திட்டங்கள், என்னென்ன கருத்துக்கள் சொன்னாங்களோ அதை ஒழுங்காக நடைமுறைப்படுத்தி ஒழுக்கமாக வாழும் தன்மையை ஒரு ஒரு தனி மனிதனும் கடைபிடிக்க வேண்டும். இப்படி கடைபிடித்து கொண்டே இருந்தால் தனி மனித ஒழுக்கம் அதிகமாயிட்டே போகும். அப்போ இங்கே அதிகமாக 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 என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒற்றுமை உணர்வு வரும். எல்லாம் எத்தனை மொழி பேசினாலும் நம்ம எல்லாம் ஒன்றா இருப்போம் அப்படின்ற ஒரு ஒரு ஒற்றுமை உணர்வு வரும். ஃபஸ்ட்டு நம்ம நாட்டுக்குள்ளே ஒரு ஒற்றுமை உணர்வை வர வச்சுப்போம். அதுக்கப்புறம் அடுத்த நாட்டுக்கு போவோம். உலக அமைதிக்கெல்லாம் அப்புறமா போகலாம். இப்போ அவனுமே என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நம்ம நம்மளோட கலாச்சாரத்தை இங்கேருந்து வெளிநாட்டுக்காரன் தூக்கிட்டு போயிட்டான். நம்ம ஆன்மீகத்தை பற்றி அங்கெல்லாம் நிறைய ஆராய்ச்சி நடக்குது. இப்போ ஒரு சாதாரண ஒரு ஒன்றும் தெரியாத ஒரு ஒரு குருமார் போய் போகிறாரு, அமெரிக்காவில் போகிறாரு, அவருக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கிது. உலக நாடுகள்லாம் எல்லா நாட்டிலையும் இருக்காங்க. ஆனால் உண்மையான ஆன்மீகத்துக்கு இங்கே வரவேற்பு கிடைக்குதா அப்படின்னா, அதை எப்படி கொண்டு போகிறது? வரவேற்பு இருக்குது அவங்கள்ட்ட. ஆனால் அதை யார் அதை வந்து உங்களுக்கு வந்து பிரகடனப்படுத்துகிறா, அவர் அந்த நபர் எங்கே இருக்கார் அப்படின்னு வெளிநாட்டிலேருந்து தேடிக்கிட்டு இருக்கான். அப்போ வெளிநாட்டிலேருந்து இப்போ வெளிநாடுகளுக்கு போய் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிற குருமார்களும் அந்த பயிற்சிகளும் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாதாரண பயிற்சியாகவே இருக்குது. ஆன்மீகம், உண்மையான ஆன்மீகம் இல்லை.
இப்போ உண்மையான யோகம் அவங்க சொல்லித்தரல. தெளிவாக சொல்லணும் அப்படின்னா வாசி யோகங்கிறத அவங்க சொல்லி கொடுக்கல அப்படிங்கிறதே இங்கே உண்மையாக இருக்குது. இந்த வாசியோக பயிற்சி, சித்தவித்தை பயிற்சி மட்டுமே இந்த ஒவ்வொரு தனி மனிதனையும் தனி மனித ஒழுக்கத்துக்கு ஆட்படுத்தி இந்த உலக அமைதிக்கு வித்திடும் என்பதை நாம் வந்து தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா இது இப் இப்போ அப்போல்லாம் நடந்துடாது, பல பல காலமாகும், ஒரு ஆயிரம் வருடங்கள் அப்படி ஆகும். இப்படியெல்லாம் ஆகாமல் வந்து இந்த உலகம் அமைதி அடைவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு நிர்பந்தம் உருவாகணும். இங்கே ஒரு நிர்பந்தம் உருவானால் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற இருக்குது. அந்த நிர்பந்தம் என்ன அப்படின்னா, எல்லாருமே இப்போ வந்து ஓரளவுக்கு தன்னிறைவு, தன்னிறைவுனா இப்போ நம்ம சாப்பிட்ற உணவில் சாப்பிட்ற உணவில் தண்ணி கிடைக்கிறதுல, நம்ம உணவுப் பொருள்கள் நமக்கு பக்கத்து நாட்டில் பக்கத்து மாநிலங்களில் கிடைக்கிறதுங்கிறது நமக்கு ஈஸியாக கிடைச்சிருது. இது கிடைக்காம நமக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்படணும். நம்மளுடைய உணவுப் பொருள்களை நாமே தயாரித்து விளைய வச்சு சாப்பிட்ற ஒரு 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 நிர்பந்தம் உருவாகணும். இப்படி ஒரு நிர்பந்தம் உருவாகும், அதுக்கும் ரொம்ப நாள் ஆகும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவுப் பொருள் கிடைக்காம போகணும், தண்ணியும் கிடைக்காம போகணும். அப்போ இந்த உணவுப் பொருளையும் இந்த தண்ணியையும் நாம் உற்பத்தி பண்ணுவதற்கு டைம் கிடைக்காத ஒரு வழியை இங்கே நடக்கணும். அப்படி அப்படி ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் உணவுக்கே நம்ம அடிச்சுக்கிற ஒரு நிர்பந்தம், அவரவர்களாக தற்சார்பு கொள்கைக்கு வரணும். அவங்கவுங்களே உணவை அவங்கவுங்களே தானியங்கள்லாம் பயிரிட்டு அவங்களே சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். நீ அடுத்த நாட் அடுத்த மாநிலத்திலேருந்து வர்றது போகிறது இதெல்லாம் நிறுத்தினால், வெளிநாட்டிலேருந்து வர்றது போகிறது இதெல்லாம் நின்னால் இந்த உலகம் அமைதி அடைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குமே தவிர வேறு எந்த வழியிலையும் உலக அமைதி அடைவதற்கு வாய்ப்பு இல்லை என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.